அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இந்த மந்திரத்தை மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லிவிட்டால் எல்லா வளமும் எல்லா நலமும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் நம்ம பிரத்யேகமாக ஒரு மந்திரம் தரோம். முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, எல்லாம் கற்றுக்கொண்டோம் என்ற அலட்சியம் இருக்கக்கூடாது உங்களிடம். எல்லாம் கற்றுக்கொண்டோம், எமக்கு எல்லாம் தெரியும் என்ற அலட்சியம் இருக்கவே கூடாது. ஏனெனில் தினமும் புதிய புதிய உத்திகளை கையாளும் இந்த உலகம், நீங்கள் புதிய புதிய உத்திகளை தினமும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீங்கள் நினைத்து விட்டால் உங்களது முன்னேற்றம் அங்கேயே நின்றுவிடும். புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான மாதம் அன்பானவர்களே. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் எத்தனை முறை நீங்கள் பிரித்து சொன்னாலும் சரி, தினமும் எத்தனை முறை பிரித்து சொல்லிக்கோங்க. ஆனால் மொத்தத்தில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கைகளை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரே நாளில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நாலு சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு முந்நூற்றி எட்டு சொல்லுங்கள். எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ இதை செய்யுங்க. சுத்தமாக இருக்கும்போது தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. வீட்டில் பூஜை அறை அல்லது ஹாலில் ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது மனசு ஒரு நிலையில இருக்கணும், நம்பிக்கையோடு சொல்லணும். அப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் சொல்லி முடிச்சிங்கன்னு சொன்னால் எல்லா வளமும் எல்லா நலமும் அன்னையின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு மந்திரம் இந்த ஏப்ரல் மாத மந்திரம். அது என்ன மந்திரம்? ஓம் நமோ மீனாட்சி அம்மனே போற்றி, ஓம் நமோ மீனாட்சி அம்மனே போற்றி, ஓம் நமோ மீனாட்சி அம்மனே போற்றி என்ற இந்த மந்திரத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்கப்படுகின்றது. முப்பது நாள் வாட்ஸ்அப் பயிற்சி. அதில் என்ன சொல்லித்தர போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருளை எந்த திசையில் வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும், எந்த பொருள் எங்கே இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக அறுபது எளிய வாஸ்து குறிப்புகளை பயிற்சியாக எடுக்க போகிறோம். அதை போல சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் யோகமான மாதமாக இருக்க தினமும் மிக எளிய தந்திரத்தை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். குபேர லக்ஷ்மி வசிய பயிற்சி எனும் பெயரில் இந்த இரண்டு பயிற்சிகள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதேபோல் நாற்பத்தி எட்டு நாட்கள் பண வசிய தவம் மேற்கொள்ள நீங்கள் தயாரா? வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.